ولذكر الله بسم الله الرحمن الرحيم قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد فذكروني أذكركم صدق الله الرولان للي ميلانا الله من الذي அல்லாஹு சுபகானுபூவத்தால் அருள்மறையாம் திருக்குறானிலே என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள் உங்களை நான் நினைவு கூறுகிறேன் என்று குறிப்பிடுகிறார் அல்லாஹுவை நினைவு கூறுகிற போது அல்லாஹு நம்மை நினைவு கூறுகிறான் என்றால் என்ன என்பதற்கு திருக்குறானுடைய விரிவுரையாளர்கள் பல்வேறு விளக்கங்கள் சொல்வதுண்டு ஒன்று நேரடியான விளக்கம் யுபாஹி பிகுமுல் மலாய்கா மலக்குமார்களிடத்தில் உங்களைப் பற்றி சிறப்பித்து பேசுகிறான் அல்ல எப்படி சிறப்பித்து பேசுகிறான் ஏன் அப்படி சிறப்பித்து பேசுகிறான் படைக்கின்ற போது எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் மனிதர்களையா படைக்கப் போகிறாய் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் இரத்தம் ஓட்டி அல்லவா திரிவார்கள் சண்டை சச்சரவுகளில் அல்லவா இருப்பார்கள் என்று மலக்குகளெல்லாம் சொன்ன அந்த வார்த்தைக்கு பதிலாக மலக்குகள் எல்லாம் கூப்பிட்டு அல்லா காட்டுறான் பாத்தியா என் அடியான் என்னை எப்படி நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறான் நாம் அல்லாகவை மனிதர்களோடு அமர்ந்து பேசுகிறோம் அவனை ஞாபகப்படுத்துகிறோம் அல்லாஹ் நம்ம எல்லாம் விட உயர்ந்த மலக்குமார்களை அழைத்து அந்த சபையில் நம்மை பற்றி நினைவு கூறுகிறான் நம்பிகள்நாயகம் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் திக்குருடைய சபையை பார்த்துவிட்டு இப்படித்தான் சொன்னார்கள் உங்களுடைய நோக்கம் அல்லாஹுவை நினைவு கூறுவது மட்டும்தான் என்று இங்கே நீங்கள் அமர்வீர்கள் என்றால் ஒன்று கூடுவீர்கள் என்றால் ரசூலை பேசுவதற்காக வேண்டு மட்டுமே நீங்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடுகிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பற்றி பெருமையாக பேசுவான் அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகிறான் என்பதற்கு இரண்டாவது அர்த்தம் அல்லாஹுவை நாம் ஞாபகப்படுத்தினால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பை கொண்டு அவன் ஞாபகப்படுத்துகிறான் அல்லாஹ் ஞாபகப்படுத்தின அல்லாஹ் நம்மளை மன்னிக்கிறான் அல்லாஹுவை நாம் ஞாபகப்படுத்தினால் அவன் தகுதிக்கு அவன் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறான் மன்னிப்பாக ரிசுக்காக அருளாக ஆக அல்லாஹனுடைய ஞாபகம் என்பது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்முடைய காரியங்களை கைகூட்டுது நபிகள் சல்லல்லா அலி செல்லும் இடத்துல ஒரு சஹாபி கேட்டார் வரலான தொழுகையில் தொழுதர்றோம் நஃபீலான வணக்கங்கள் அதிகமாக இருக்கு எப்போதும் செய்கிற மாதிரி ஒரு நல்ல வணக்கத்தை எனக்கு சொல்லி கொடுங்க என்று கேட்டபோது நபிகள் நாயகம் சல்லல்லா அல்லீசல்ல சொன்னார்கள் லா எசாலோ லிசானுக்க ஊத்தபமின் திக்ரில்லா அல்லாம ஞாபகம் செய்கிறதுல உங்கள் நாவை எப்போதும் தெளித்திருக்கட்டும் எப்போதும் அந்த திக்குறிலே இருங்கள் அதுதான் நஃபீலான வணக்கங்களிலேயே சிறந்த வணக்கம் என்று செல்லல்லா அலி சொன்னார்கள் பொதுவாக அவர் வணக்கத்துக்கு டைம் எல்லாம் இருக்கு சுபு தொழுவுன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு தொழுக முடியாது அது தொழுதால் அதற்கு பெயர் கலா வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் நேர காலங்கள் உண்டு அஜு என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் செய்யப்படுகிற ஒன்று நேர காலங்கள் குறிப்பிடப்படாமல் எல்லா நேரத்திலும் செய்ய முடிகின்ற ஒரு இபாத இருக்கிறது என்று சொன்னால் அது திக்ரு மட்டும்தான் எப்போதும் நம்முடைய நாவுகள் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அது நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எந்த ஒரு விவாதத்துக்கும் அசி அதிகமாக செய்யுங்க அதிகமாக தொழுகுங்க இல்லை வலது திக்ரை மட்டும்தான் சொல்லுகிறான் திக்ரன் கசியரா திக்ரன் கசியரா அதிகமாக திக்ரு செய்யுங்கள் அதிகமாக அல்லாஹுவை துதிபாடுங்கள் அதற்கு எண்ணிக்கை எவ்வளவு சொல்லப்படவில்லை அந்த திக்ருகள் அல்லாஹுடைய அந்த பெயர்கள் அவன் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் நபிகள் நாயகம் செலல்லாவுலி சிலவர்கள் கற்றுக் கொடுத்த துவாக்கள் இவைகள் பல்வேறு பிரதிபலன்களை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டார் அகமது பின் அம் ராமத்துல்லா ஒரு நாள் இரவு ஒரு ஊருக்கு வந்து வருகிறார்கள் மிகப்பெரிய இமாம் பள்ளிவாசலில் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கேட்டாங்க அவரும் சொல்லிட்டார் நைட்டு நேரத்தில் யார் வெயில் தங்க வைக்கிற பழக்கம் அனுமதி எங்களுக்கு இல்லை அதனால் நீங்கள் சுப தொழவு பிறகு தான் உள்ளே வர முடியும்ன்ட்டார் பள்ளியாசில் மூடிட்டார் அங்கே வளாகத்தில் தான் அப்படி படுத்துக்கலாமான்னு கேட்டாங்க இல்லை இல்லை அதுக்கெலாம் அனுமதி இல்லைன்ட்டேன் இப்போ எப்படி நான் இரவு கழிக்கிறது எதுத்தாப்புல கடைகள் இரவு விடிய விடிய கடைகளில் வேலை நடந்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார் அங்கே ஒரு ரொட்டி போடுற ஒன்று இருந்துச்சு அவர் ஒரு மாவு செய்து கொண்டு ஒருத்தர் ரொட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறார் இங்கே உட்கார இடம் இருந்துச்சு உட்கார்ந்து கொண்டார்கள் அவர்கிட்ட பேசிக்கிட்டே உட்காரலான்னு அவர் உட்காந்துட்டாங்க அவர் வந்து திக்கர் செஞ்சுக்கிட்டே அந்த காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அகமதுமின் அமல் ராமத்துல்லா இலேஹி கேட்டார்கள் ரொம்ப நேரம் திக்கர் செய்கிறீர்களே எப்போதும் இந்த பாதத்தில் இருப்பீர்களா என்று கேட்டார்கள் ஆமாம் கைப்பாட்டுக்கு என்னுடைய வேலையில் பார்த்தா நாவு பாட்டு என்னுடைய திக்கர்லே இருக்கும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது அகமது பின் அமல் ராமத்தில் கேட்டாங்க இந்த திக்கர்னால் உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இப்போ எல்லா நோக்கத்தையும் எல்லாம் நிறைவேற்றிட்டான் ஒன்றே ஒன்று தான் நிறைவேறாமல் இருக்குது என்று அவர் சொன்னார் அப்படி என்ன ஒரு நோக்கம் உங்களுக்கு அது மட்டும் நிறைவேறலைன்றீங்களே என்று கேட்டபோது இந்த நாட்டில் இந்த மாகாணத்தின் இந்த காலகட்டத்தில் வாழ்கிற மிக தலை சிறந்த முஜிதஹித் மார்க்க போராளி மார்க்கத்தை நிலைப்படுத்தி மக்களுக்கு போதிக்கின்ற அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லா அவர் வாழ்கிற காலத்தில் இருக்கிற அவங்க எங்கே இருக்கிறாங்க அவர்களை பார்க்க முடியவில்லை நான் அவங்கள பார்க்கணும் என்ற நீயத்து மட்டும் எனக்கு இருக்குது வரைக்கும் அது நடக்கலைன்னு சொன்னாங்க அகமது பின் அம்மல் ரஹமத்துல்லா அலி அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் ஏதோ ஒரு ஊரில் இருந்து ஒரு வேலைக்காக அல்லாஹ் இங்கே அனுப்பி அந்த ஊரில் பள்ளிவாசலில் தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே போயிருந்தால் வேறு மாதிரி ஆயிருக்கும் ஆனால் நேரடியாக இவர்கள் கடைக்க வரவழைத்து சொன்னார்கள் அகமது பின் அம்பல் ராமத்துல்லா நீங்கள் இவ்வளவு காலம் அல்லா துவா செய்து கொண்டிருந்த அகமது பின் அம்பல் நான் தான் என்று சொன்னார்களாம் அல்லாவுடைய திக்கர் இருக்கிறதே நம்முடைய நோக்கங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் அல்லாஹ் நிறைவு செய்கிறான் நபிகள் செல்லல்லா ஒலிக செல்லவர்கள் கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு துவாக்கள் அபான் உஸ்மான்பின் அபான்றது எல்லாம் அறிவிப்பார்கள் இஸ்மில்லாஹில் சமா என்ற துவாவை ஒருவர் ஓதினால் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தால் இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாலும் அவருக்கு எந்த ஒரு தீமையும் ஏற்படாது என்று குறிப்பிட்டார்கள் அவருக்கு லக்குவா அடிச்சிருச்சு மாணவரெல்லாம் கேட்டாங்க அந்த துவா ஓதுனா ஒன்றும் நடக்காதுன்னு நீங்களேனு அவர் சொன்னார்கள் என்றைக்கு இந்த ஆபத்து எனக்கு வந்ததோ அன்றைய தினத்தில் இந்த துவாவை ஓத நான் மறந்து விட்டேன் என்று குறிப்பிட்டார்கள் அந்த அளவிற்கு அல்லாஹுடைய துவாக்களிலே அந்த அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தைகளிலே பாதுகாப்பு இருக்கிறது லாயிலாஹில் அன் துமகானுக்கு இன்னி குண்தும் இனம் பாலி மீன் என்ற அதிரத்து யூனுஸ் அலிஹிஹிஹிஹிஹி இஸ்லாம் ஓதிய துவா மீன் முழுங்கிருச்சு எதேதோ சொல்லலாம் ஏதோ வார்த்தைகளில் அல்லாஹுவை நாம் பேச பேச முடியும் புகழ முடியும் நபிமார்கள் சொல்லுகிற வார்த்தை ரத்தன சுருக்கமான வார்த்தையாக இருக்கும் அந்த வார்த்தை அல்லாஹுக்கு மிக பிடித்தமான வார்த்தையாக இருக்கும் மீன் வயிற்றுக்குள்ளே போய் இருட்டுக்குள்ளே அது அப்படியே சுற்றி கொண்டிருக்கிறது சொன்ன வார்த்தை லா இல்ல அந்த சுபஹானுக்கு இன்னி குடுத்துங்கின்தா இலா இலாஹில் அல்லா வணக்கத்துக்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரில்லை இல்ல அந்த சுபஹானுக்கு இன்னி குடுத்தல் தாலுமி நீ மிக தூய்மையானவன் நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் அதில் யூனூஸ் சலாம் சொல்லி துவா இந்த துவா உடனே அந்த மீனவர்களை கரையில் வந்து கக்குகிறது மலக்குகளெல்லாம் சொன்னார்கள் இந்த ஆயத்து குறித்து அல்லாஹ் பேசுவான் யுனுஸ் இஸ்லாத்துடைய நிகழ்ச்சியை பற்றி குரானில் சொல்லிவிட்டு ஒரு ஆயத்து வருகிறது வலோலா அன்னஹு காண மிரல் முசப்பிஹின் அவர் வந்து ஏதோ மீன் வயிற்றுல மாட்டின உடனே இந்த துவா ஓதலை அவர் தஸ்மீக செய்பவர்களில் உள்ளவராகவே அவர் இருந்தார் என்று குறிப்பிடுகிறார் ஆபத்து வந்தால் மட்டுமே அல்லாஹுவை அழைத்து பழக்கப்படுவதல்ல இந்த துவாக்களை அவுராதுகளை அவருடைய திக்கர்களை கஷ்டம் வந்தா மட்டும் ஓதி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவோம் ஆயிரம் தடவை இது ஓதுனா இந்த பிரச்சனை நீங்கிடும் ரெண்டாயிரம் தடவை இந்த தஸ்மீஹாத்த ஓதுனா இந்த சிக்கல் தீந்துரும் பிரச்சனை வந்த பிறகு மட்டுமே இது போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் எப்போதும் ஒரு மூமியினுடைய சிந்தனை இறை சிந்தனை இருக்குமென்றால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சூழல்களிலிருந்து அல்லாஹ இலகுவாக நம்மை விளக்குவான் என்பதுதான் இந்த அதிசகலில் வரக்கூடிய செய்தி எனவே நபிகள் செல்லல்லாகும் அழுகிய செல்லவர்கள் கட்டுக் கொடுத்த காலையில் விழிந்ததிலிருந்து இரவு தூங்கப் போகிறவரை பல்வேறு துவாக்கள் ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு முன்பும் சில வார்த்தைகள் இருக்கிறது பள்ளிவாசலுக்குள்ளே வருகிறோம்னா ஒரு துவா இருக்குது பள்ளிவாசலேந்து வெளியே போகிற போது ஒரு துவா இருக்கிறது வீட்டிலிருந்து வெளியே புறப்படுகிறோம் அந்த துவாக்களை நாம் ஓதிவிட்டால் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்குகிறான் வண்டியில் ஏறி உட்காடுறோம் இப்போ தான் வண்டியை ஓதுது நம்ம ஓத வேண்டிய துவா சுஹானல்லதி சகர்லானால் சாவியை போட்டோன்னா வண்டி ஓதுகிறது நாம் ஓதி பழக்கப்படுத்த வேண்டும் நாம் ஓதி அதை பயிற்றுவிக்க வேண்டும் இந்த துவாவை ஓதிவிட்டால் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்குகிறான் எனவே ஒரு மூமியினுடைய வாழ்க்கை காலையில் விடிந்ததிலிருந்து உறங்கப் போகிற வரை செய்கிற எல்லா செயல்களிலும் அல்லாஹுடைய சிந்தனை வர வேண்டும் இருப்பிட்டால் அலமது அல்லாஹ்வுடைய சிந்தனை நான் ஆச்சரியமானு பார்த்தீங்க மாஷா அல்லாஹ் இது அல்லாஹுடைய அழகல்லவான்னு பார்க்குறீங்க ஒரு ஆட்சி ஒரு அழகை பார்க்கிறீர்கள் அங்கும் அல்லாஹ் வருகிறான் இப்படி நாம் பேசுகிற சொல்லுகிற எல்லா செய்திகளிலும் அல்லாஹ் என்கின்ற வார்த்தை வருகிறது அல்லவா ஒரு மூமியினுடைய ஒரு வாழ்க்கை அல்லாஹ் என்கின்ற வாக்கியம் இல்லாமல் ஒரு நாள் கழிந்து போய்விடக்கூடாது எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய சிந்தனை நபிகள் சல்லல்லா அலி சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் கியாமத்துடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ் கேட்பான் இந்த பூமியை அழிக்கிறதுக்கு இந்த உலகம் ரெடி ஆயிடுச்சா அழித்து விடலாமா அல்லாஹ் என்று சொல்லுகிற மனிதர்கள் இருக்கிறார்களான்னு பார்க்க சொல்லுவாங்க அப்போது சொல்லப்படும் ஆமாம் அல்லாஹ் அல்லான்னு சொல்கிற நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படும் அந்த நபர்கள் அப்படியே நீடித்து கொண்டே இருப்பார்கள் ஒரு அதிசயில இப்படி வருகிறது அல்லாஹ் அதற்கான நிர்ணயத்தை எப்போது உலகத்தை அழிக்கிறான் அல்லாஹ் என்று சொல்பவர்களும் இல்லாமல் போகிறபோது அல்லாஹ்வுடைய வேதனை அல்லாவுடைய இறுதி நாளுடைய அந்த அடையாளங்கள் இந்த பூமியிலே வெளிப்படத் தொடங்கி விடுகிறது அல்லாஹ் அழிக்கத் தொடங்கி விடுகிறான் என்று சொன்னார்கள் அல்லாஹ் என்கின்ற வார்த்தையினுடைய பவர் அப்படிப்பட்டது அல்லாஹு சுமஹானு தாலா வணக்க வழிபாடுகளில் எல்லா வணக்கங்களிலும் நிலைத்திருப்பதற்கும் திக்குரு போன்ற எல்லா நேரங்களிலும் இறை துதியிலே நம் ஞாபகங்களை வைத்துக் கொள்வதற்குமான நல்ல தொப்பிக்கை நல்ல சுமான்